Hello viewers, welcome to Uma Cooks and Tips. இன்னைக்கு நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது ஒரு ஹெல்த்தியான ரெசிபி, பச்சை பயிறு குழம்பு. இதை நம்ம சாப்பாட்டுக்கு மட்டும் இல்லாமல் டிஃபனுக்கும் பயன்படுத்தலாங்க. Chappathi, தோசைக்கு ரொம்ப அருமையான ஒரு சைட் டிஷ்ஷாக இருக்கும். இந்த பச்சை பயிரில் பார்த்தீங்கன்னா நிறைய சத்துக்கள் இருக்குது. புரதம், கால்சியம், பாஸ்பரஸ், இரும்பு சத்து, நார்ச்சத்து நிறைய இருக்கிறதுனால நம்ம வந்து இதை அடிக்கடி நம்ம சாப்பாட்டில் சேர்த்துக்கணும். இப்போ இந்த குழம்பு வைக்கிறதுக்கு நம்ம பச்சை பயிரை வந்து இந்த ஆழாக்கில் பார்த்தீங்கன்னா முக்கால் ஆழாக்கு போல் எடுத்திருக்கேன். மெஷர்மெண்ட் கப்லேயே வந்து உங்களுக்கு முக்கால் கப்பு போல் வரும். கிராமில் கணக்கு எடுத்துக்கிட்டிங்கன்னா 175 கிராம் போல் வரும். இதை நம்ம ஃபஸ்ட்டு ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கணும். கடாயில் ஒரு 2 நிமிஷம் போல் லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா வறுத்துக்கோங்க. இதை வறுத்துட்டு ஒரு அரை மணி நேரத்துலேருந்து 1 மணி நேரம் வரைக்கும் நம்ம தண்ணியில் ஊற வச்சுட்டு நம்ம குக்கரில் வேக வச்சு எடுத்துக்கலாம். ஊற வைக்காம வறுபட்டதும் கூட குக்கரில் வேக வைக்கலாம். ஆனால் இது மாதிரி ஊற வச்சு செய்யும்போது நல்லா மலர்ந்து பருப்பு நல்லா வெந்திருக்கும். அதுக்காக தான் 2 நிமிஷம் நல்லா வறுபட்டுடுச்சு. இது கொஞ்சம் லேசாக ஆறுனதும் இதை ஒரு 2லேருந்து 3 தடவை தண்ணியில் நல்லா கழுவி எடுத்துட்டு அதுக்கப்புறம் தண்ணியை வடிச்சிட்டு நம்ம மறுபடியும் தண்ணி ஊற்றி இதை ஒரு அரை மணி நேரத்துலேருந்து 1 மணி நேரம் வரைக்கும் ஊற வச்சு எடுத்துக்கலாம். இப்போது ஊற வச்ச பச்சை பயிரை நம்ம குக்கரில் சேர்த்துக்கலாம். அந்த தண்ணியே சேர்த்துக்கோங்க, ஏன்னா நம்ம அரை மணி நேரம் தான் ஊற வச்சுருக்கோம். இதில் இன்னொரு கப்பு தண்ணியும் வந்து நான் சேர்த்துட்டேன். மொத்தம் 2 கப்பு போல் சேர்த்துருக்கேன். இதில் 4 பல்லு போல் பூண்டு சேர்த்துக்கிறேன். சின்னதாக இருந்தால் ஒரு 10 பல்லு போல் சேர்த்துக்கோங்க. காரத்துக்கு 2 பச்சை மிளகாய் சேர்த்துக்கிறேன். வேற எதுவும் நம்ம காரத்துக்கு சேர்க்க போகிறது இல்லைங்க. ஒரு சின்ன வெங்காயத்தில் பாதி அளவுக்கு நல்லா வந்து பொடியை நறுக்கி சேர்த்துக்கிறேன். இந்த அளவுக்கு வெங்காயத்தில் தாங்க நான் பாதி சேர்த்துருக்கேன். ஒரு பெரிய தக்காளி நம்ம சேர்த்துக்கலாம். சின்னதாக இருந்தால் 1.5 தக்காளி போல் சேர்த்துக்கோங்க. இதை நான் கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். இப்போ இதில் ஒரு அரை டீஸ்பூன் போல் மஞ்சள் தூள் சேர்த்துட்டு 1/4 டீஸ்பூன் போல் சீரகமும் சேர்த்துக்கலாம். சீரகம் இன்னும் கொஞ்சம் நம்ம சேர்ப்போம். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு மூடி போட்டு ஒரு 6லேருந்து 7 விசில் வச்சு எடுத்துக்கிறேன். குக்கருக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு வேக வைக்கிறது மாறுங்க. இது வந்து உடனே உடனே விசில் வந்துடும். அதனால ஒரு 7 விசில் போல் வச்சு எடுத்துக்கிறேன். இது மாதிரி ப்ரெஷர் வெளியில் வந்த பிறகு வெயிட் போடுங்க. இப்போ இது மாதிரி ஒரு இடிக்கல் எடுத்துட்டு இதில் ஒரு 3/4 டீஸ்பூன் போல் தனியா, அரை டீஸ்பூன் போல் சீரகம் எடுத்துக்கோங்க. 1/4 டீஸ்பூன் ஏற்கனவே சேர்த்துட்டோம். இப்போ இதை வந்து நல்லா பொடியாக வந்து இடிச்சுக்கலாம். நீங்கள் மிக்சியில் அரைக்கிறத விட இதை மாதிரி இடித்து சேர்க்கும் போது இதோட வாசனை ரொம்ப நல்லாயிருக்கும். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா தூளாக இடிச்சுக்கிட்டேன். இப்போ இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ இது கூடவே நம்ம சேர்க்க வேண்டியது பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு சின்ன வெங்காயம் எடுத்துக்கிறேன். 3 வரமிளகா, கொஞ்சம் கருவேப்பிலை. தாளிக்கிறதுக்கு நம்ம எண்ணெய், கடுகு, உப்பு, பெருங்காயத்தூளெல்லாம் இதெல்லாம் சேர்த்துக்கணும். 7 விசில் வச்சு குக்கர் ஆஃப் பண்ணிட்டேன். ப்ரெஷர் நல்லா அடங்கிட்ட பிறகு ஓப்பன் பண்ணி பாருங்க. பாருங்க, பருப்பு நல்லா மலர்ந்து வந்திருக்கு. இப்போ நம்ம நல்லா வெந்துருச்சான்னு செக் பண்ணிக்கலாம். வேகலைன்னா நீங்கள் இன்னும் ஒரு 2 விசில் கூட வச்சுக்கலாம்.
இப்போ எடுத்து நம்ம வந்து ப்ரெஸ் பண்ணி பார்ப்போம். பாருங்க, நல்லா வந்து வெந்திருக்கு. அதே நேரத்தில் முழுசாகவும் இருக்குது. நம்ம தண்ணி எக்ஸ்ட்ரா சேர்த்துட்டோம்னா ஃபுல்லாக குழைய வெந்துடும். அப்போ சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்காது. இப்போ நம்ம இதை கரண்டி வச்சே வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு பாதி அளவுக்கு நல்லா மசிச்சுட்டு பாதி பருப்போடு இருக்கிற மாதிரி நம்ம வச்சுக்கணும். அப்போ தான் சாப்பிடும் போது நல்லாயிருக்கும். உங்களுக்கு குழைவாக வேணும்னா நீங்கள் எக்ஸ்ட்ரா இன்னொரு கப்பு கூட தண்ணி வச்சுட்டு கூட நம்ம வேக வச்சுக்கலாம். உங்ககிட்ட மத்து இருந்ததுன்னா அதை வச்சு கூட மசிச்சுக்கோங்க. கொஞ்சம் பருப்பை தனியாக எடுத்து வச்சுட்டு மீதி இருக்கிற பருப்பெல்லாம் நல்லா மசிச்சுட்டு நம்ம எடுத்து வச்சிருக்க பருப்பை ஆட் பண்ணிக்கலாம். இப்போ ஒரு குழிக்கரண்டி வச்சு நான் நல்லா மசிச்சுக்கிறேன். இப்போ இதெல்லாம் நல்லா மசிச்சிட்ட பிறகு உங்களுக்கு எந்த அளவுக்கு குழம்போட திக்னஸ் வேணுமோ அந்த அளவுக்கு நம்ம தண்ணியை வந்து சேர்த்துக்கலாம். பாருங்க, இந்த அளவுக்கு மசிச்சிட்டேன் பாருங்க. பாதி மசிஞ்சு பாதி மசியாம இருக்கு. இப்போ இன்னொரு ஒரு கப்பு போல தண்ணி சேர்த்துக்க போறேன். தண்ணியை வந்து சூடு பண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு எந்த அளவுக்கு குழம்போட கன்சிஸ்டன்சி வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் வந்து தண்ணியை சேர்த்துக்கோங்க. இப்போ மத்தியானம் சாப்பாட்டுக்கு மட்டும்தான் நான் இந்த குழம்பை வச்சுருக்கேன். உங்களுக்கு நைட்டு டிஃபனுக்கும் நீங்கள் வைக்கும்போது ரொம்ப திக்காயிடும். அப்போ இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு டீஸ்பூன் போல் உப்பு சேர்த்துக்கிறேன். அதையும் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ இந்த குழம்புக்கு ஒரு தாளிப்பு ரெடி பண்ணலாம். ஒரு கடாயில் 3லேருந்து 4 டீஸ்பூன் போல் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. நம்ம இப்போ தான் எண்ணெயை சேர்க்குறோம் இந்த குழம்புக்கு. ஒரு 1/2 டீஸ்பூன் போல் கடுகு. கடுகு நல்லா பொரிஞ்சதும் 3 காஞ்ச மிளகாவை சேர்த்துக்கிறேன். இதுவும் நல்லா வறுபட்டதும் நம்ம வந்து வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். இப்போது சின்ன வெங்காயத்தை சேர்த்துக்கிறேன். இது வந்து நல்லா வதங்கணும். இப்போ இதை வதங்கினதும் இதில் கொஞ்சம் கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு ஒரு 1/2 டீஸ்பூன் போல் பெருங்காயத்தூளும் சேர்த்துக்கிறேன். அவ்வளோதாங்க, தாளிப்பு ரெடி ஆயிடுச்சு. சின்ன வெங்காயம் சேர்த்துக்கிறதுனால இந்த குழம்போட டேஸ்ட்டு ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இந்த தாளிப்பை நம்ம குழம்புல சேர்த்துக்கலாம். ஒருவேளை உங்ககிட்ட சின்ன வெங்காயம் இல்லைன்னா நம்ம பெரிய வெங்காயம் வந்து நம்ம வேகும் போதே போட்டோம் இல்லைங்களா, அதை ஒரு வெங்காயமாக போட்டுக்கோங்க. இப்போ இதை மிக்ஸ் பண்ணிட்டு நம்ம இடித்து வச்சிருக்க தனியா சீரகத்தூளை இதில் சேர்த்துக்கலாம். தாளிப்பில் கூட இதை சேர்த்து வதக்கிக்கலாம். ஆனால் இது மாதிரி டைரெக்டாக சேர்க்கும் போது இதோட வாசனை இன்னும் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இது ஒரு கொதி வரணும், அதோட பச்சை ஸ்மெல் போகிறதுக்காக இது மாதிரி சின்ன வெங்காயத்தையும் கொஞ்சம் இது மாதிரி கரண்டில் மசிச்சு விட்டுக்கோங்க. அவ்வளவுதாங்க, சூப்பரான பச்சை பயிறு குழம்பு ரெடி ஆயிடுச்சு. சாப்பாட்டுக்கு டிஃபனுக்கு ரெண்டுமே இது ரொம்பவே அருமையான ஒரு குழம்பா இருக்கும். இப்போ இதில் கடைசியாக வந்து நம்ம கொஞ்சம் கொத்தமல்லியை தூவி இறக்கிட்டோன்னா குழம்பு ரெடி ஆகிடும். நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்க. கண்டிப்பாக சொல்கிறேன், இது ரொம்பவே நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்க. ஹெல்தியான டேஸ்டியான இந்த பச்சை பயிறு குழம்பை நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தனா லைக் பண்ணுங்க. புதுசாக பார்க்குறவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.